அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் 8வது வசனத்தை படிக்கிறேன், கவனியுங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் பேசிய வார்த்தை சீடர்களிடத்தில். 4 சுவிசேஷங்களிலும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் பேசின வார்த்தைகள், அவர் செய்த அற்புதங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை அவர் உயிர்த்தெழுந்து பரலோகம் சென்ற பிறகு மீண்டும் அப்போஸ்தலர்களுக்கு வந்து தரிசனமாகி பேசிய வார்த்தை. வழக்கம் போல உயிர்த்தெழுந்த பிறகு வந்து ஒரு சர்வசாதாரணமாக பேசிட்டு போவார். சரி, நம்ம முக்கியமான காரியத்துக்கு வரலாம். சாட்சியா இருங்கள், அத்துடன் சேவை செய்யுங்கள் என்று ஒரு விசேஷித்த தலைப்பை ஏன் இந்த செய்திக்கு கொடுத்திருக்கிறேன் என்றால், முதலாவது நம்முடைய சுய பலத்தினாலே, நம்முடைய சொந்த முயற்சியினாலே நாம் சாட்சியாக வாழவோ பரிசுத்தமாய் ஜீவிக்கவோ முடியாது என்பதை ஒத்துக்கொள்ளணும். இயேசு இல்லாமல் நான் பரிசுத்தமாய் சுத்தமாய் தூய்மையாய் வாழ முடியும்னு ஒருத்தன் சொல்றான்னா அவனை மாதிரி மாய்மாலக்காரன் யாருமே கிடையாது. பிராந்தியை விடுவதற்கு விஸ்கி குடிப்பான், விஸ்கியை விடுவதற்கு விட்டுட்டு சாராயத்தை குடிப்பான், சாராயத்தை விட்டுட்டு கல் குடிப்பான், கல் விட்டுட்டு சிகரெட்டு பிடிப்பான், சிகரெட்டு விட்டுட்டு பீடி பிடிப்பான், பீடியை விட்டுட்டாக்கா சுருட்டு பிடிப்பான், சுருட்டை விட்டுட்டு மறுபடியும் பிராந்திக்கு வருவான். இதுதான் இயேசு இல்லாதவனின் மாற்றங்கள். But when the power of Holy Ghost comes upon you, you will receive the strength to live witness life, holy life, powerful life. இன்றைக்கு பரிசுத்த ஆவி என்றாலே நிறைய பேருக்கு, கிறிஸ்தவர்கள் உட்பட பரிசுத்த ஆவி என்றாலே அது யாரோ வேற சபையா இருக்கு அப்படின்னு நினைச்சிடறாங்க.
பெந்தகோஸ்தே என்ற வார்த்தை சொன்னாலே போதும், அதிரி போயிடுவாங்க. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பெந்தகோஸ்தே என்பது சபை அல்ல. Pentecostal is not a church. Pentecostal is a experience. நான் நல்லா சின்ன பையனாக இருக்கிறப்போ ஊழியக்காரங்க கேள்வி கேட்பாங்க, தம்பி ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? ஆமாயா. ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாயா? ஆமாயா. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருக்கிறாயா? ஆமாயா. பாருங்க, அது கேட்க வேண்டிய முக்கியமான சில கேள்வி. இப்போ இந்த மாதிரி கேள்வி ரொம்ப அபூர்வமாகிவிட்டது. தேவ பிள்ளைகள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெந்தகோஸ்தே என்பது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தான் குறிக்கிறதே தவிர சபையை குறிக்கவில்லை. அப்படின்னா சாட்சியாய் வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுக்கிறார். பேச்சுக்கு பரிசுத்த ஆவி, அந்த வல்லமை குறிப்பதற்காக அப்படி சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவி. ஆனா உண்மை என்ன? பரிசுத்த ஆவியானவர். எப்படி பிதாவோ, எப்படி குமாரனாகி இயேசு கிறிஸ்துவோ, அதே போலதான் பரிசுத்த ஆவியானவர். அவருக்கு ஆள் தத்துவம் உண்டு. நான் எப்படி இங்கே உக்காந்து பேசுறேனோ அது போலதான் பரிசுத்த ஆவியானவர். ஒரு உருவம் அவருக்கு உண்டு. ஆவியாய் தேவனை நாம் இப்போ தொழுது கொள்கிறோம். மோட்ச பேரின்பத்திலே நாம் முகமுகமாய் பார்ப்போம். பிதாவை பார்ப்போம், குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை பார்ப்போம், பரிசுத்த ஆவியானவரை பார்ப்போம், தொடுவோம், அவரோடு பேசுவோம். அவர்தான் நமக்கு அந்த கிருபா வரங்களை தருகிறார். அந்த பொறுப்பை தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த வல்லமையை, பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டால் நம்ம அப்படியே நமக்கு பிடிக்காதவங்களுக்கு ஒரு சாபம் போட்டால் நடக்கும் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சாலும் அது பரிசுத்தாவி கிடையாது. அவர் மென்மையானவர். இப்போ பிதா குமாரன் நல்லா தெரியுதா? பிதா அப்பா, குமாரன் மகன். அப்போ what is the Holy Ghost? Like a mother love. அதான் தேற்றரவாளன், தாயை போல் தேற்றுகிறவர், தாயின் தன்மை கொண்டவர், தாயின் அன்பு கொண்டவர். அதான் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர்.
உலக பிரகாரமான அர்த்தம் இதற்கு சொல்ல முடியாது, ஆனால் தன்மை சொல்லுகிறேன். நான் போனாலும் உங்களை ஆற்றி தேற்றி வழி நடத்த வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன். அவர் வந்து உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவார். பிதாவின் காலம் பழைய ஏற்பாடு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் காலம் புதிய ஏற்பாடு. அவர் பரமேறின பிறகு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரே, அன்று முதல் பரிசுத்த ஆவியானவரின் காலம். அப்போ சாட்சியா இருங்கள். அதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய பலன் தேவை. நீங்கள் எந்த சபையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவை. யோவேல் 2ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம், ரெண்டுத்துக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. அங்க வர்ற அதே வசனம் இதிலே வரும். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இப்போ நம்ம மாம்சம் தானே, தொட்டு பாருங்க, கிள்ளி பாருங்க, வலிக்குதா? அதான் மாம்சம். நான் மாம்சமானவன், எனக்கு பரிசுத்த ஆவி தேவை. முதல் முதல் கேட்கும் பொழுது கொடுக்கிறாரே பரிசுத்த ஆவியின் கிருபாவரங்கள், அதோடு நின்று விடுகிறது அல்ல இந்த அனுபவம். ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் குறையும் பொழுது மறுபடியும் நிரப்புகிறோமே, அதுபோல அனுபவம் தான் இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேக அனுபவம். சிறுபிள்ளைத்தனமா இதை நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பெரியவங்களாயிட்டோம். பிதாவை விட, குமாரனாகிய இயேசுவை விட, பரிசுத்த ஆவியை விட ரொம்ப பெரியவங்களாயிட்டோம். அதனால ஆராய்ச்சி ரொம்ப அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பரிசுத்தமா எல்லா காட்டி கூட பரலோகம் போக முடியும், அதுக்கு ஏதாவது வேற ஒரு வாசனத்தை வச்சு குழப்பிக்கிறது. பரலோகம் போகிறது, a sin enter into the heaven but cannot enter with sin. A sinner enter into heaven, but that sinner cannot enter into heaven with sin. ஒரு பாவிதான் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்கிறான், ஆனால் பாவத்தோடு முடியாது. இந்த உலகத்திலேயே அவன் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். ஆமென். மீன்களை பிடிக்கிறோம், அப்படியே சாப்பிட முடியாது. அதை பிடிக்கிறப்போ, அதை கொண்டு வந்து கழுவுறப்போ ஒரு மாதிரி தான் தெரியும். அதை முறைப்படி சமைத்து சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்டாக இருக்குது. மீந்ததை பக்கத்து வீட்டுக்காரு கூட கொடுக்காத ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து சூடு பண்ணி சூடு பண்ணி ஒரு வாரம் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிட்றோம். இதில் வேற தத்துவம், மீன் குழம்பு பழசு ஆக ஆக ரொம்ப டேஸ்டாக. அப்போ ருசியான ஒரு ஆகாரமாக மீன் மாறுவதற்கு முன்னாடி அது ஒரு நாற்றம் எடுக்கிற ஒரு உயிரினம் தான் இருக்குது.
இந்த மண்ணான சரீரத்தில் வெளியேறப்பெற்ற பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். இப்போ சொல்லுங்க, நீங்க எவ்வளோ சிறப்பு மிகுந்தவர்கள். அப்போ சாட்சியை காத்துக்கொள்ளணுமா வேணாவா? ஒரு விசுவாசி, ஒரு கர்த்தருடைய பிள்ளை அல்லது ஒரு ஊழியர் ஏதோ ஒரு தவறு பாவம் செய்துட்டு அந்த அந்த கெட்ட பேர் ஊரெல்லாம் பரவறப்போ ஆண்டவர் அழுகிறார், வேதனைப்படுகிறார், பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார். அதுக்கு தான் சாட்சியாக இருங்கள். முதலாவது ஒன்று அந்தரங்கத்தில் சாட்சியாக இருங்கள். யாருமே இருக்க மாட்டாங்க, ஆனால் ஆண்டவர் பார்க்கிறார். எனவே ஆண்டவர் பார்க்க பார்வையில் நம்ம முதலாவது சாட்சியாக இருக்கணும். பார்க்குறாரு, உட்காந்து கம்முன்னு கெடுக்கிறியா, பைபிள் எடுத்து படிக்கிறியா, இல்லை ஜெபம் பண்ணுறியா, இல்லை ஆவிக்குரிய புஸ்தகம் எதனா எடுத்து படிக்கிறியா, இல்லை போன் யாருக்காவது பண்ணுறப்ப என்ன பேசுகிற, அதெல்லாம் ஆண்டவர் பார்க்குறார். இந்த அந்தரங்கத்தில் முதலாவது சாட்சியாக, அடுத்தது வெளியரங்கத்தில் சாட்சி. குடும்பத்தில், குடும்ப அங்கத்தினர்கள் மத்தியில் நீங்கள் சாட்சியாக இருக்கணும். எங்கள் அப்பா எப்போ பாரு பைபிள் படிச்சுன்னு இருப்பார். நான் நிறைய முறை பார்த்துருக்குறேன். வயசு ஆக ஆக வேற வேலையெல்லாம் அவர் செய்ய முடியாததுனால பைபிள் எடுத்து படிச்சுன்னு இருப்பார். எங்கள் அம்மா எதிர்க்க உக்கான்னு கேட்டுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. அவர் உயிர் போகிற வரைக்கும் அவர் பைபிளை படிப்பார், படித்தார். இப்போ அதெல்லாம் ஏன் சொல்கிறேன், அது பார்த்தேன். அப்பாவுடைய நடவடிக்கை, அவருடைய சாட்சியை நான் பார்த்தேன். அதுபோல் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள், நம்முடைய சொந்த பந்தம் நம்மை பார்க்கிறார்கள். அந்தரங்கம் மட்டுமல்ல, வெளியரங்கமும் நம்முடைய சாந்த குணம். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருக்க கடவுது என்று பவுல் எழுதுகிறார். சாந்தமாக இருக்கிறீங்களா? அவரு பார்க்கறதுக்கு ரஃப்பாக தான் தெரிவார், கோபமாக தான் பேசுவார். ஆனாலும் அவர் அன்பு உள்ளத்தில் இருக்குது. கல்லுக்குள்ளே எப்படி ஈரம் இருக்குதோ, கல்லுக்குள்ளே ஈரம் இருக்குதுன்னு எவன் சொன்னான்? யார் இந்த பழமொழியை கண்டுபிடிச்சது? கல்லுக்குள்ளே போய் ஈரம் இருக்குமா? உடச்சி பாருங்க, தெரியும்.
அதனால் உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிய கடவுதுன்றப்போ கோபத்தை ஏன் காட்டுறீங்க? ரஃப்பாக ஏன் காட்டுறீங்க? குழந்தைங்கள பயமுறுத்துறது, குழந்தைங்கிட்ட ரஃப்பாக நடந்துங்கிறது, குழந்தைங்கள போட்டு பிடிச்சி குலுக்குறது, குழந்தைங்கள பயமுறுத்துறது. நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் அன்புலன்னு. அவங்க கண்டுபிடிப்பாங்க. பிள்ளையின் பெற்றோர் சொந்த பந்தம் கண்டுபிடிப்பாங்க. இவன் ஏதோ கெட்ட எண்ணத்தோட பொறாமையில் தப்பான எண்ணத்தில் தான் இவன் இப்படி டீல் பண்ணுறான்னு அவன் கண்டுபிடிச்சிருவாங்க. அன்புன்னா சாஃப்ட். அன்பு is equal to soft. Love is equal to soft, no hard. நீங்கள் சாட்சியாய் வாழுகிறீர்கள் என்பதற்கு முதல் step love. God is love. If you love God, the God's love should be in your heart. No other explanation. தத்துவங்கள் இஷ்டத்துக்கு பேசலாம், யோசிக்கணும். ஜவஹர்லால் நேருன்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ இருக்கிறவங்களுக்கு அவங்க தெரியுமோ தெரியாதோ. நாங்கள்லாம் படிக்கிறப்போ பாரத பிரதமராக கொஞ்ச நாள் வாழ்ந்து காட்டினார். இந்திரா காந்தி அம்மையாருடைய தகப்பனார். அவரை நேரு மாமா நேரு மாமான்னு கூப்பிடுவாங்க இந்தியா ஃபுல்லாக. அதாவது மாமான்னா ஏதோ கேவலமாக நினைக்கக்கூடாது. மாமா என்பது அது ஒரு போஸ்ட், அது ஒரு மதிப்புமிக்க பட்டம், கார்டியன். தாய் மாமன்ன்றாங்க. என்ன அர்த்தம்? தாய் செத்துட்டா தாயினுடைய அண்ணனோ தம்பியோ தான் அந்த குழந்தைய வளர்க்கணும். அது தாய் மாமன்னு பேர் வச்சான். அது ஜனங்களே வேற மாதிரி பட்டம் கட்டிடுறாங்க. அவர் சொன்னார், என்னுடைய பிறந்த நாளை என் பிறந்த நாளாக கொண்டாட வேண்டாம், குழந்தைகள் தினமாக கொண்டாடுங்கள் அப்படின்னு சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் சிறு பிள்ளைகளை ரொம்ப நேசிப்பார். அவ்வளோ பெரிய மனுஷன், இந்தியாவிலே பெரிய செல்வந்தர், பணக்காரர். இப்போ கூட சமீபத்தில் அவங்க சொத்தை கவர்மெண்ட்டு கொஞ்சம் எழுதி வச்சாங்க. அந்த காலத்தில் அவர் ஸ்கூலுக்கு போகிறாருன்னா அவர் கொண்டு போகிறதுக்கு 4-5 கார் வந்து சுற்றி நிற்குமா. அவர் எந்த காரில் ஏறணுமோ அதில் ஏறிடுவார், அந்த கார் போயிடும் ஸ்கூலுக்கு. ஒரு காரு கூட வாங்காமல் இருக்கிறோம் இன்னும். இப்போ அந்த பணம் நல்லா சம்பாதிக்கிற அளவுக்கு காலங்கள் வந்தோம். அந்த காலத்துல எல்லாம் ஒரு ரூபா பெரிய அமௌண்ட்டு. அப்படியாப்பட்ட ஒரு மனிதன் தன்னை மாமா, சிறு குழந்தைகளின் மாமா என்று சொல்லிக்கொள்ள வெட்கப்படவே இல்லை. ஏன்? அவர் வாழ்ந்ததை பார்த்தாங்க.
அவருடைய வாழ்க்கையை மக்கள் பார்த்தார்கள். தேசத்தை நல்லபடியாக ஆட்சி பண்ணினார். அதுபோல தேவ பிள்ளைகளே, சாட்சியாக இருங்கள். உங்கள் வார்த்தையிலே, உங்கள் பார்வையிலே, உங்கள் நடக்கையிலே, உங்கள் அந்தரங்கமான காரியங்களிலே சாட்சியாக இருங்கள். மற்றவர்கள் பாராட்டுகிறார்களோ இல்லையோ, என்னை ஆண்டவர் வரவேற்கணும். அந்த மோட்ச பேரின்பத்திற்கு என்னை ஆண்டவர் வரவேற்கணும். சாட்சியாக இருங்கள். உங்கள் வாயின் வார்த்தையை காட்டிலும் உங்கள் நடவடிக்கை சாட்சியாக இருக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது இருக்கிற நிலைமையில இருந்து வேறு நிலைமைக்கு நீங்கள் கொண்டு செல்லப்படுகிறீர்கள். அதுதான் பலன் அடைகிறீர்கள். சாட்சியாய் வாழ்வதற்கு பலன் அடைகிறீர்கள். சாட்சி சொல்லுவதற்கும் பலன் அடைகிறீர்கள். உபத்திரவங்களை தாங்குவதற்கு ஒரு பலனை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். சொல்றார் பாருங்க, நீங்கள் பலன் அடைந்துதான், சாபம் போடுவதற்காக அல்ல, எதிர்த்து பேசுவதற்காக அல்ல, சத்தம் போட்டு ஆவேசமா கத்துவதற்காக அல்ல, கூக்குரல் இடுவதற்காக அல்ல. இயேசுவை பற்றி வேதம் சொல்லுகிறது, அவர் கூக்குரலிட மாட்டார். கூக்குரலிடக்கூடாது. யோசிக்கணும். வாதம், ஆர்குமெண்ட் பண்ண மாட்டார். அவர் நற்செய்தியைத்தான் அறிவிப்பார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் ஜனங்களுக்கு சொல்லுவார். ஆறுதல். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்ட பொழுது அவரை பற்றி அவரே படிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். What is the sign? What is the symptom? Holy Spirit with Jesus always. தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்த பண்ணவும், இருதயம் நொறுங்குண்டவர்களை ஆறுதல் அடைய செய்யவும், காயம் கட்டவும் தேவனாகி கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஆவி பெற்றீர்கள் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அடுத்த கட்டம். முதலாவது சாட்சியாய் வாழுங்கள், சேவையும் செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து சீடர்களிடத்துல ஜெபம் மட்டும் செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்லவில்லை. ஜெபமும் செய்யுங்கள், புறப்பட்டு போங்கள், புறப்பட்டு போய் நற்செய்தியை மக்களுக்கு அறிவியுங்கள். எங்க சொல்றாரு பாருங்க, எருசலேமிலும் உங்கள் வீட்டில் முதல்ல உங்கள் வீட்டுக்கு சுவிசேஷம் அறிவிங்க. எருசலேம் ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு. ஜெருசலேம் ஹவுஸ் ஆஃப் பிரெட், ஆவிக்குரிய அர்த்தம் அப்பத்தின் வீடு. உங்கள் வீட்டில் நீங்கள் சாட்சியாக இருக்கணும், சேவை செய்யணும். குடும்ப தலைவராக இருந்தால் கூட அவங்க சேவை செய்யணும், முடிஞ்ச அளவு செய்யணும். அப்போ தான் உடம்பு நல்லா இருக்கும். நான் எலக்ட்ரிஷியன் படித்ததுனால இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வீட்டில் இந்த எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் எதனா வந்தால் நான் தான் பார்ப்பேன். எந்த பிரச்சனை வந்தாலும் ஆளை கூப்பிட்டு ஒரு 500 ரூபாய் கொடுத்து பார்க்கலாம். நமக்கு தான் தெரியுமே. அந்த 500 ரூபாய் நம்மளுக்கே குடும்ப செலவுக்கு உதவும் இல்லை. நம்மளே கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் டைம் ஒதுக்கி கஷ்டப்பட்டு அதை ரிஸ்க் எடுத்து செய்யணும். அது ஒரு திருப்தி குடும்பத்துக்காகவது. நம்ம படித்த படிப்புக்கு குடும்பத்துக்கு கூட செலவு பண்ணலன்னா எப்படி, சேவை செய்யலைன்னா? அதுபோல் நம்முடைய சாட்சி தான் நம்ம யாருன்னு காட்டும். உங்கள் வீட்டில் அத்தான் அத்தான் நீங்கள் ஊழியராக இருக்கிறீங்க, சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுறப்போல்லாம் நல்லா அன்பு, கிருபை, சமாதானம், பக்தி, உங்கள் முகம் தேவதூதன் முகம் போல இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டுக்கு வந்தால் தான் நீங்கள் பேயாக மாறிடுறீங்க. எனவே நீங்கள் இனிமேல்ட்டு சர்ச்சிலே இருங்க அத்தான், நான் சாப்பாடு கொண்டாந்து சர்ச்சிலே கொடுத்துட்றேன்னு உங்கள் மனைவி சொல்கிற அளவுக்கு அல்லது அவங்க மனசில் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் நடக்க கூடாது. இது ஊழியர்களுக்கு. அதனால் நம்ம பிரசங்க பீடம் மக்களுக்கு என்ன பண்ணுறோமோ அதை நம்ம கடைப்பிடிக்கணும். ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருக்கவே கூடாது. உபதேசத்தை கூட தள்ளி வைக்கலாம், உபதேசத்தை தள்ளி வைக்கலாம். வேற யாருன்னா கூட உபதேசம் பண்ணுவாங்க. நம்ம வாழ்க்கை உபதேசமாய் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நடமாடும் வேத புத்தகமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை எருசலேமிலே நீ உன் சொந்த வீட்டிலே சாட்சியா இருக்கின்றாயா? அதைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்புறம் பாருங்க, யூதேயா முழுவதிலும், உங்க ஊர்ல, புரியுதுங்களா? உங்க சொந்த ஊர்ல சாட்சி சொல்றீங்களா? நான் தங்கியிருக்கிற ஆர்கே பேட்டையில் நாங்கள் இங்கே ஊழியம் ஆரம்பிக்கிற முதல்ல முதல்ல ஒரு சின்ன கிராமமாக தான் இது இருந்தது. 4 சினிமா கொட்டாய் தவிர வேறு எதுவுமே கிடையாது ஆர்கே பேட்டையில் அப்போல்லாம்.
நாங்கள் எங்கள் ஊழியம் ஆரம்பித்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். சினிமா கொட்டாயெல்லாம் போயிடுச்சு. நாங்கள் ஒன்றும் ஜெபம் கூட அதுக்காக பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக அது போயிடுச்சு. ஒரே ஒரு பேங்க் வந்துச்சு. இப்போ கூட அந்த ஒரு பேங்க் தான், இந்தியன் பேங்க். ஜெராக்ஸ் எடுக்கிற மிஷின் கடைங்க வந்துச்சு. அப்படி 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 டெவலப் ஆகி இப்போ ஆர்கேபேட்டை தாலுக்காவாக மாறிடுச்சு. இன்று வரை ஒரு 3-4 முறைக்கு மேல் எங்கள் ஆர்கேபேட்டையில் தெரு தெரு அந்த மைக்கு சைக்கிளில் ரேடியோ கட்டி மைக்கில் பாட்டு பாடி பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். கைப்பிரதி கொடுத்துருக்குறோம், வீடு வீடாக புதிய ஏற்பாடு கொடுத்துருக்குறோம். இப்போ அடுத்த சந்தர்ப்பத்திற்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் டவுன் ஆயிடுச்சு, வீடுகள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, புதிய ஆத்மாக்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் கைப்பிரதி கொடுத்திருக்கிறீர்களா? புதிய ஏற்பாடு கொடுத்திருக்கிறீர்களா? அல்லது தெரு தெருவா நற்செய்தியை அறிவித்திருக்கிறீர்களா? அவங்க மனம் திரும்புகிறாங்களோ இல்லையோ, ரட்சிக்கப்படுறாங்களோ இல்லையோ, உங்கள் சர்ச்சுக்கு வராங்களோ இல்லையோ, அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. மனிதனே, அவர்கள் கேட்டாலும் கேளா விட்டாலும் நீ போயிட்டு வசனத்தை சொல்லு. அப்படிதான் இயேசு சொல்றார். ஆமென் சொல்றீங்களா? தாராளமாக நீங்க செய்யலாம். சமாரியாவில். அடுத்தது பாருங்க, எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும். அடுத்து சமாரியா, அடுத்து பக்கத்து ஊரு எருசலேம் உங்க வீடு ஆச்சுங்களா? யூதேயா உங்க ஊரு, சமாரியா உங்க பக்கத்து ஊரு, பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊரு, அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அண்டை கிராமங்கள் நாங்கள் தினந்தோறும் ஜெபிப்போம். ஆர்கேபேட்டை சுற்றியுள்ள அண்டை கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க சந்தர்ப்பத்தை தாரும். சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது மக்கள் ரட்சிக்கப்படணும். அப்படியே சேவை செய்யணும். ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யணும். ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் முதல் புத்தாண்டு வரை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு எளியோர்கள் மத்தியில் சேவை செய்கிறோம். விதவைகளுக்கு சேரீ கொடுக்குறோம், பெட்ஷீட்டு, கம்பளி, சாப்பாடு, குளிர்கால உடைகள். ஜனவரி 1ஆம் தேதி சிறப்பு வாக்குத்தத்த கூட்டம், அதில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறோம். சாப்பாடு, நல்ல சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறோம். தர்மஸ்தாபனம் வச்சு தான் தான தர்மம் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு இருக்கிறதுல நீங்கள் சேவை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தில் தான தர்மம் ஒன்று. அதுக்கு தான் யூதாஸ் காரியோத்தை ட்ரெஷராக வச்சிருந்தார். உதாரணமாக சீடர்கள் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல ஊழியம் முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு எதிர்க்க ஒரு வயசான பாட்டி அம்மா வரும்.
யூதாஸ் காரியோத் போதகரே சொல்லுங்க, இந்த அந்த பாட்டி அம்மா கிட்ட ஒரு வெள்ளி கொடு. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு வெள்ளி பெரிய அமௌண்ட்டு இல்லையா? இல்லை சாப்பாடு ஏதாவது இருந்தால் நமக்கு மத்தியானத்துக்கு வச்சிருக்கிற சாப்பாட்டில் கொஞ்சம் கொடு, அந்த அம்மா சாப்பிட்டு நிம்மதியாக போட்டோம். This is service. அடிப்படை உயிர் காப்பாற்றப்படுவதற்கு காற்று, தண்ணீர், ஆகாரம். காற்று யாரும் கொடுக்க முடியாது, ஆண்டவர் தான் கொடுக்கணும். தண்ணீர், தாகமாக இருக்கிறவனுக்கு தண்ணீர், பசியாக இருக்கிறவனுக்கு ஆகாரம், ஆடை இல்லாதவனுக்கு ஆடை. அதான் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றேன் என்று சொல்லுகிற நான் இதையெல்லாம் செய்கிறேனா என்று ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்தீங்களா? அப்புறம் பாருங்க, பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சாட்சியாய் வாழ்வதும் சாட்சி சொல்லுவதும் ரெண்டும் சேர்ந்துதான் சாட்சிகள். Witness life. When you are speaking testimony, when you are do the service, witness life. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே மட்டுமல்ல, அது பலத்தில் அடங்கியிருக்கிறது. பலத்தில் என்ற இந்த இடத்துல வர்ற வார்த்தை கிரியையில். கொடு, இருக்கிறதுல கொடு, பரலோகத்தில் பலன் மிகுதியாயிருக்கும். அழிந்து போகிற பொக்கிஷத்தினால், அழிந்து போகிற பணத்தினால், அழிந்து போகிற ஆடைகளினால் உனக்கு ஆத்துமாக்களை சம்பாதித்துக் கொள். இயேசு சொன்னார், நீங்கள் மாளும் போது உங்களை நித்தியமான வீடுகளில் ஏற்றுக்கொள்வார் உண்டாயிருக்கும்படி அநீதியான உலகப் பொருள்களினாலே உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். பலன் உண்டு என் அன்பு சகோதரா சகோதரி. இந்த வசனத்தை படித்து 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 மனப்பாடம் ஆகிறோம். கொஞ்சம் நல்லா படிங்க, கொஞ்சம் உற்று கவனித்து பாருங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வந்து விட்டாரா? வரும்போதுதான் சாட்சியாய் வாழக்கூடிய அந்த பலன், சக்தி, இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த வல்லமை. அது யாருக்கோ ஒரு குறிப்பிட்ட சபையாருக்கு என்று நினைத்து நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம். ஆண்டவருடைய கிருபைகளை இழந்து போக வேண்டாம். இந்த அனுபவத்தை நீங்கள் இழக்க வேண்டாம். This is not a time pass. Holy Spirit, your life. இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே உற்பவித்து கன்னி மரியாளின் வயிற்றிலே கர்ப்பம் தரித்து பிறந்தது உண்மை. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவே யோர்தானிலே மூழ்கி ஞானஸ்நானம் பெற்ற போது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார். ஏன் தெரியுமா? நாம் மனிதர்கள் நாம் அந்த வழியிலே பின்பற்றி செல்ல வேண்டும் என்பதற்காக நமக்கு முன்மாதிரியாக இயேசு மாறினார். அவர் தேவகுமாரன். அவருக்கு எதுக்கு ஞானஸ்நானம்? அவருக்கு எதுக்கு பரிசுத்தாவி? அவர் ஏன் சோதனைகளை தாங்கணும், சகிக்கணும்? அவர் தான் தேவகுமாரன் ஆயிற்றே.
அவர் அனுபவித்தார். நம்மை போல பாடுள்ள மனிதனாக மாறி நம்மால முடியும் என்பதை நிரூபிக்க அவர் அனுபவித்தார். செய்வீர்களா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சாட்சியாயிருங்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு சேவை செய்யுங்கள். இதுதான் உங்களை மோட்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய பரிசுத்தம் மிக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம். நீங்கள் சேர்த்து வைத்தது ஒன்றுமே அங்கு வராது. பரிசுத்தம் தான். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்கவே முடியாது. அதோடு விட்டுவிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் சேவை செய்யுங்கள். உலகத்திலேயே உயர்ந்த ஒரு சேவை இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்து நம்மால் முடிந்தவரை நன்மைகள் செய்வதுதான் ஆண்டவருக்கு முன்பாக சிறந்த சேவை. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அருமையான எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனும் எங்கள் அருமை இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் உம் சமூகம் தேடி வருகிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். என்னோடு எங்கள் அனைவரோடும் பேசின அன்பிற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட பார்த்த அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியும். சாட்சியாய் வாழ பரிசுத்தாவியின் பெலனை தாரும். சேவை செய்ய உம்முடைய கிருபைகளை தாரும். உந்துதலை எழுப்புதலை உண்டாக்கி தாரும். ஒரே ஒரு வாழ்க்கை உமக்காக வாழ்ந்து காட்ட, உம்முடைய நித்திய பேரின்பத்திலே மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள நீரே கிருபை செய்யும். அடிமை உம்முடைய சீடனாக நின்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பு பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீர் அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.